ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்களுக்கு கீழே வர கருவளையத்தை எப்படி வீட்டில் இருக்க பொருளை வச்சு போக்கலான்றதை இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக கண்களுக்கு கீழே கருவளையம் வருவதற்கு ஒரே காரணம் சரியான நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது தான். அதிக நேரத்தில் தூங்காமல் இருக்கிறதும் அதிக மன அழுத்தம் ஏற்படுத்தி கொள்கிறதும் தான் இதுக்கு காரணம். இது மார்க்கெட்டில் கிடைக்கும் கெமிக்கல் நிறைஞ்ச பொருட்களுக்கு பதிலாக இயற்கையான பொருளை கொண்டு தயாரிக்கப்பட்ட வீட்டு வைத்தியங்களை முயற்சி செய்யலாம். அது என்னென்னு கருவளையத்துக்கு அது எப்படி உதவுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கருவளையங்களை குறைக்க தேவையான பொருட்கள் கடலை மாவு, ரோஸ் வாட்டர், பச்சைப்பால். இந்த கடலை மாவை கண்ணுக்கு கீழே சருமத்தில் தடவுறதுனால கிடைக்கும் நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். கடலை மாவில் உள்ள பண்பு சருமத்தோட கருமையை குறைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் தோலில் ஏற்பட்ட எந்த விதமான சரும தொற்றுகளையும் தடுக்க கடலை மாவு மிகவும் உதவியாக இருக்கும். அடுத்து ரோஸ் வாட்டர் கருவளையங்களை குறைக்க எவ்வாறு உதவுதுன்னு பார்ப்போம். அடுத்து ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டரில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தில் இருக்கும் கரும்புள்ளிகளை அகற்ற உதவுது. சருமத்தில் பிஹெச் அளவை கட்டுப்படுத்த ரோஸ் வாட்டர் ரொம்பவே உதவி புரியுது. இதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்க உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஸ் வாட்டரில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இறந்த சரும செல்களை சரி செய்ய ரொம்பவே உதவி புரியுது. அடுத்து கண்களுக்கு கீழே உள்ள சருமத்தில் பச்சை பாலை தடவுறதுனால ஏற்படும் நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். இது உங்கள் சருமத்தை மென்மையாக்க உதவுது. ஏன்னா இதில் வைட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதுனால பச்சை பால் சருமத்தை ஈரப்பதமாக வச்சுக்க உதவி புரியுது. அடுத்து கருவளையத்தை குறைக்க வீட்டு வைத்தியங்கள் என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், கருவளையங்களை குறைக்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் குறைஞ்சது ஒரு அரை டீஸ்பூன் கடலை மாவை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இப்போது இதில் 2 சொட்டுலேருந்து 3 சொட்டு வரைக்கும் ரோஸ் வாட்டரையும் 1/4 டீஸ்பூன் பச்சை பாலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை உங்களோட விரல் அப்படி இல்லைன்னா ப்ரெஷ் மூலயமா கண்களோட கீழே தடவுங்க. சுமார் ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அடுத்து ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறம் காட்டன் துணியை வச்சு கவனமாக சுத்தம் செய்யுங்க. இதே மாதிரி வாரத்துக்கு 3 அல்லது 4 முறைக்கு செஞ்சுட்டு வரலாம். இதை தொடர்ந்து செஞ்சு வரப்போ கண்களுக்கு கீழே உள்ள அந்த கருவளையம் சுத்தமாக குறைஞ்சிரும். எந்த ஒன்றையும் முயற்சி செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் டெஸ்ட்டை செஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே அவசியமானது. இதுவரை நம்ம வீடியோவில் கண்ணுக்கு கீழே ஏற்படுகிற கருவளையத்தை எப்படி போக்கலாம், கருவளையம் எதனால் ஏற்படுது, இதை போக்குறதுக்கு என்னென்ன பொருட்களை உபயோகப்படுத்தணும், அதோட நன்மைகள் என்னன்றதை பார்த்தோம், அதோட செய்முறைகளையும் பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.